இப்போ நம்ம ஒரு உறவு முறையை தவிர்க்க முடியாதது, அத்தியாவசியமானதுன்னு முடிவு பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு உறவு முறையை முடிவு பண்ணின பிறகு எப்படி அந்த உறவு முறையை சஸ்டைன் பண்ணணும், அதாவது இருத்தி வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சில விஷயங்கள் நமக்கு பிடிச்சது பிடிக்காததுன்னு இருக்குது. அதாவது எது எது எனக்குள்ள ஒரு நல்லா இருக்குன்ற உணர்வை ஏற்படுத்துதோ, அதாவது நல்லது கெட்டது அல்ல, இதுதான் நல்லது இது கெட்டதுன்னு நம்ம நினைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. எனக்கு எது ஒரு நல்லா இருக்குன்ற உணர்வு, சென்ஸ் ஆஃப் வெல்பீயிங் ஏற்படுத்துதோ அதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். எது எனக்கு சென்ஸ் ஆஃப் இல் பீயிங், அதாவது கஷ்டமா இருக்குதுன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துதோ அதெல்லாம் பிடிக்கலன்னு அர்த்தம். நீங்க ரொம்ப அது உன்னதமான சத்துணவா இருக்கலாம், நியூட்ரிஷியஸ் ஃபுடாக இருக்கலாம், அது எனக்குள்ள நல்லா இருக்குன்ற உணர்வை ஏற்படுத்தாது. அப்படி ஏற்படுத்தாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் பிடிக்கலன்னு அர்த்தம். நல்லது வேற, கெட்டது வேற, பிடித்தது பிடிக்காதது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் எனக்கு வெறுக்கக்கூடியதுன்னு ஒன்று இருக்கு. இந்த மூணு லெவலையும் நாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். எது எது எனக்கு பிடித்தது, எது எது எனக்கு பிடிக்காதது, எது எது என்னால் வெறுக்கப்படுவது, இப்படின்றத நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும். முதல்ல எனக்கு அது தெரிஞ்சிருக்கணும். நிறைய பேரை போய் கேட்டு பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு பாருங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னே அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தானே எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியும். சில சமயத்தில் ஹோட்டலில் 4 பேர் போகிறோம், போய் ஆர்டர் பண்ணுறோம், அதுக்கப்புறம் தான் அதை நாம் ஆர்டர் பண்ணிருக்கலாமே, இதை ஏன் ஆர்டர் பண்ணோம், இந்த மாதிரிலாம் நமக்கு தோணும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பரவலாக எல்லாருக்கும் பிடிச்சது எதுன்னு நினச்சிக்கிட்டு அதை நமக்கு பிடிக்கும் பிடிக்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதுனால வர விளைவுகள் இது. எனக்கு பிடித்தது எது, எனக்கு பிடிக்காதது எது, எனக்கு வெறுக்கக்கூடியது எதுன்னு நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது மற்றவங்களுக்கு பிடித்தது எது, மற்றவங்களுக்கு பிடிக்காதது எது, மற்றவங்களால் வெறுக்கப்படுவது எது, இதையும் நாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதை மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா உறவு முறையில் பயங்கர சக்சஸ்ஃபுல் ஆயிடலாம். அதாவது மற்றவங்களுக்கு பிடிக்காததையும் நம்ம செய்யக்கூடாது, மற்றவங்களால் வெறுக்கப்படுவதை நிச்சயமாக செய்யக்கூடாது, நமக்கு பிடிக்காததையும் நாம் செய்யக்கூடாது.
நம்மளால் வெறுக்கப்படுவதையும் நாம் செய்யக்கூடாது. இந்த 4 டைமென்ஷனையும் நாம் பார்த்துக்கிட்டோம்னா, இந்த பரிமாணத்தை வச்சுக்கிட்டு நாம் பழக ஆரம்பித்தோம்னா நிச்சயமா நமக்குள்ள ஒரு கசப்பான உணர்வுகள், கசப்பான அனுபவங்கள் ஏற்படவே ஏற்படாது. இனிமையான நல்ல விதமான உணர்வுகளோ அனுபவங்களோ ஏற்படுதோ இல்லையோ, நிச்சயமா கசப்பான உணர்வுகள் ஏற்படுவதில்லை. இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நாம் பழகும்போது தான் அவர் ரொம்ப நைஸ், ரொம்ப வெல் பிஹேவ்டுலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஏற்படும். இதை வந்து நாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். முதல்ல எனக்கு எது பிடிக்குது பிடிக்கலன்றதை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். யாருக்கிட்ட நாம் வந்து நெடுநாளைக்கு பழகணும்னு நினைக்கிறோமோ அவங்கக்கிட்ட முதல்ல பிடிக்காததெல்லாம் நம்ம சொல்லிடணும். பிடிச்சதை மட்டும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் ஒருத்தர்கிட்ட பழக போகிறோம், இல்லை இன்னைக்கு ஒரு நாள் தான் அவருடைய சங்காத்தியம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா அவர்கிட்ட நம்ம ஒன்றும் பெருசாக நம்மளை பற்றி தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நைஸ், என்ன விஷயங்கள், எது பொதுவானது, இதை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு பொழுதை கழிச்சிட்டு நல்லா இனிமையாக வெளியே வந்துடலாம். ஆனால் நெடுநாளைக்கு பழகணும்னு நினைக்கும் போது நமக்கு என்னென்ன பிடிக்காது, என்னென்ன எனக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றத அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டோம்னா அவங்க வந்து முதல்ல நமக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்க. இப்போ நமக்கு நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு நம்மளை கஷ்டப்படுத்துறவங்க இருக்கிறாங்க. சில சமயத்தில் வீட்டுக்கு போகிறோம், இதை அவசியம் சாப்பிடுங்கன்னு கஷ்டப்படுத்துகிறாங்க. ஏன் அதை கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்கிறீங்க? உங்களுக்கு பிடிக்காதனால கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை கஷ்டப்படுக்கல, என்னை கவனிச்சாருன்னு சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு எது எது பிடிக்காதது, எது எது கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுன்றத யாருக்கிட்ட நீங்கள் நெடுநாள் பழக வேண்டியிருக்கோ அவங்கக்கிட்ட தெரியப்படுத்துறது நல்லது. அந்த மாதிரி தெரியப்படுத்திட்டா கசப்பான உணர்வுகள் இருக்கு இல்லையா, அனுபவங்கள், அன்பிளசன்ட் எக்ஸ்பீரியன்சஸ், பெயின்ஃபுல் எக்ஸ்பீரியன்சஸ், மனசை நோகடிக்கக்கூடிய விஷயங்கள், இது நடக்காம இருந்தாலே போதும், இந்த நெடுநாளைய உறவு முறைகள் நல்லாவே இருக்கும். இதை தான் நம்ம அவாய்ட் பண்ணணும். நமக்கு பிடிச்சது நமக்கு பிடிச்சது, அவங்களுக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிச்சதுன்னு தான் நம்ம முதல்ல கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப்ல நம்ம சொல்லணும். இன்டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப்ல முதல் முதல்ல நமக்கு என்னென்ன பிடிக்காது அப்படின்றத நாம் தெரியப்படுத்தி அவங்களுக்கும் அதை விளங்க வச்சிட்டோம்னா அவங்க நம்மளை கஷ்டப்படுத்த வேண்டிய அல்லது கசப்பான அனுபவங்களை நமக்கு ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படாது. இதை நாம் சொல்றது இல்லை. இங்கே போய் நாகரீகம் கருதுறோம், இதெல்லாம் சொல்லக்கூடாது, என்ன நினைப்பாங்க அவங்க நம்மளை பற்றி, கீழ்த்தரமாக நினைச்சிருவாங்களோ, நம்மளை பற்றி கீழ்த்தரமாக நினைக்கிறாங்களா மேல்தரமாக நினைக்கிறாங்களான்றதை விட, ஏன்னா இது வந்து அத்தியாவசியமான உறவு முறையாக போயிடுச்சு, எப்படியும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்தாகணும்னு கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. அப்படின்னா முதல் முதல்ல நமக்கு தேவையில்லாத விஷயங்கள், சங்கடப்படுத்தக்கூடிய விஷயங்கள், இதையெல்லாம் முதல்ல நம்ம சொல்லிடுறது நல்லது. அதே சமயத்துல இந்த விஷயங்களை நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தருக்குள்ள பரிமாறிக்கும் போது நாம் எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து இப்போ என்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது, அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கு பேர் தொடர்பு கொள்ளுதல்னு பேர், கம்யூனிகேஷன். இந்த கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப திறமையாக செய்யப்படணும். யார் ஒருத்தர் கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வந்து திறமையாக இருக்கிறாங்களோ அவங்களால உறவு முறையை நல்லாவே வளர்த்துக்க முடியும். ஏன்னா உறவு முறைக்கு வந்து அடிப்படையே கம்யூனிகேஷன் தான், தொடர்பு கொள்ளுதல் தான். இந்த மாதிரி சில விஷயங்கள் தொடர்பு கொள்ளும்போது முதல்ல என்னை பற்றி எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் நாம் வந்து நம்மளை பற்றி தன்னை அறிதல் அப்படின்றது பேர். இதுக்கு awareness about my own self. எனக்கு எது தேவை, எனக்கு எது தேவையில்லை, எனக்கு எது பிடிக்கும், எனக்கு எது கஷ்டப்படுத்தக்கூடியது, இந்த விஷயங்களை வந்து நாசூக்காகவும் சங்கடப்படுத்தாதவும் எப்போ சொல்லணும்னு எப்படி சொல்லணும்னு சமயம் பார்த்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம்னா இந்த உறவு முறைகள் வந்து சங்கடத்துக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அதாவது கசப்பான அனுபவங்களும் உறவு முறையும் டிஃபைன் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்லாமல் இருக்கிறதா சொல்றதான்னு முடிவு பண்றோம். இதை சொல்லிட்டோம்னா அவங்க நம்மளை புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த உறவு முறையே வந்து தன்னைத்தானே புரிந்து கொள்ளுதல் ஒன்று, அடுத்தது வந்து தொடர்பு கொள்ளுதல் ஒன்று, அடுத்தது வந்து சங்கடமானதா அல்லது அத்தியாவசியமானதா அப்படின்றத முடிவு செய்யறது. இந்த மூணு காம்பினேஷனையும் போட்டு நம்ம செஞ்சாதான் இன்னைக்கு வந்து உறவு முறைகளை நாம் நிரந்தரமா வச்சிருக்க முடியும். சாதாரணமான உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதை வேணாலும் பண்ணிட்டு இருந்தோம்னா அது சங்கடத்தை தான் விளைவிக்கும். மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதும் நம்மளுடைய கடமையில ஒன்றாகும்.